Chandra kiraganam ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாள் செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதி. நேரம் இரவு ஒன்பது ஐம்பத்தாறுக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தாறு மணி வரை. கிரகணம் தொடங்கும் நட்சத்திரம் சதயம். கிரகணம் முடியும் நட்சத்திரம் புரட்டாதி. கிரகணம் நிகழும் ராசி கும்பம். கிரகண சாந்தி செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம். கிரகண சாந்தி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம் மற்றும் மீனம். சந்திர கிரகணம் எப்படி நிகழ்கிறது? பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுகிறது. இதனால் சந்திரன் இருண்டு விடுகிறது அல்லது சிவப்பாக தோன்றுகிறது. இது ஒரு முழு நிலவின் போது மட்டுமே ஏற்படும் ஒரு வளிமண்டல நிகழ்வாகும். கிரகணம் முழுமை அடையும் போது, அதாவது பூமியின் நிழல் சந்திரனை முழுவதுமாக மறைக்கும் போது, பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக செல்லும் சூரிய ஒளி பூமியின் நிழலில் உள்ள சந்திரன் மீது படும். அப்படி படும் இந்த ஒளி சிவப்பாக மாறி சந்திரனை ஒளிர செய்கிறது. இதனால் சில சமயங்களில் சந்திரன் சிகப்பு நிலவு போல தோன்றும். இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு நிகழும் இந்த கிரகணம் நிலவை சிவப்பு நிலவாக காண்பிக்கப் போகும் ஒரு முழு சந்திர கிரகணம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழும் மூன்றாவது சந்திர கிரகணமாகும். இது செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறுக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு கிரகணம் முடிவடைகிறது. கிரகணம் முடிந்த பின் தர்ப்பணம் செய்தால் தீராத தோஷங்களும் தீரும் என்பது நம்பிக்கை. அவசர காலங்களை தவிர்த்து மற்ற நேரங்கள் கர்ப்பிணிகள் வீட்டிற்குள் இருக்க வேண்டும். அசைவம் மற்றும் கடினமான உணவை தவிர்த்தல் நல்லது. அதேபோல் கிரகண கதிர்கள் உணவுப் பொருட்களை தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்களில் தர்பை போட்டு வைப்பது நல்லது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பின் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள்.